அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 84 சென்ட் பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இந்த லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரிங்க, வடக்கும் கிழக்கும் கார்னர் சைட்டுங்க. 84 சென்ட்டுங்க ப்ளஸ் 25 தென்னை மரத்தோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பூமி வாஸ்து முறைப்படி இருக்குது. நல்ல செம்மண் பூமி, தண்ணீர் வசதியோடு இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ரோட்டில் குண்டடம்ங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற பூமிங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமி. எனக்கா பேர் இந்த மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் தண்ணீர் வசதியோட தென்னை மரத்தோட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபுள் ஆகுங்க. பக்கத்துலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. வில்லேஜும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க இது. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. மொத்தம் 84 சென்ட்டுங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 42 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண எம்டி லேண்டே வந்து பார்த்தீங்கன்னா 50-40 சொல்கிறாங்க. உங்களுக்கு தண்ணீர் வசதியோடைங்க தென்னை மரம் 25 தென்னை மரம் காய் போட உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேசுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமான பூமிங்க. பாருங்க, தென்னை மரம் பாருங்க, சூப்பரான தென்னை மரம்ங்க. உங்களுக்கு தென்னை மரமே வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு இன்கம் வந்துட்டு இருக்குங்க. கிணறு இருக்குதுங்க, ஈபி சர்வீஸ் இருக்குதுங்க. காமனாக வருங்க. ஏன்னா நம்ம 84 சென்ட் தான் நான் வாங்குறோங்க. தண்ணி வந்து கிணத்துல வந்து தீராதுங்க. வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க ஆல்ரெடி அவங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.